அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் கர்மா தொடர்ந்து வருது. இந்த கர்மா, அந்த பாவ கர்மா வந்துட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது. இந்த பாவ கர்மாக்களை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா தானம். நிறைய தானம் பண்ணுறது, அன்னதானம் கொடுக்கறது, கல்விக்கு உதவி செய்வது, இல்லை ஏதாவது பெண்ணுக்கு திருமணத்திற்கு தங்கம் தானமாக கொடுக்கறது. தங்க தானம் என்பது மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அதாவது திருமண தடை, இந்த மாதிரி திருமண தோஷம் இருக்கிறவங்க தங்கத்தை தானம் கொடுக்குறவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு தானம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ரொம்ப உங்கள் வம்சத்தையே காப்பாற்றக்கூடிய, உங்களுடைய பிறவி கர்மா தீர்க்கக்கூடிய ஒரு பிறவி கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்வது. உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்வது என்பது மிகப்பெரிய தானம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரொம்ப வசதியாக இருக்கீங்கன்னு இப்போ வச்சுக்கலாம். உங்கள் தேவைக்கு மீறி உங்களிடம் சொத்து இருக்குது அப்படின்னு இப்போ வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் உடன் பிறந்தவர்கள் தம்பியோ தங்கையோ அண்ணனோ அக்காவோ இந்த மாதிரி ஏதாவது அவங்க துன்பத்தில் இருந்தாங்க, அவங்களால பணம் ரொம்ப வசதி வாய்ப்பில் ரொம்ப வறுமையில் இருந்தாங்க அப்படின்னா, இப்போ நம் பெருசாக வசதியாக இருந்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம பெருசாக வசதியாக இருந்து அவங்கள கண்டுக்காமல் விட்டுருந்தோம் அப்படின்னா, அதே அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டு நீங்கள் வேறு பக்கம் நிறைய அன்னதானம் இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நம்ம உடன் பிறந்த ரத்தம் அவங்களே ரொம்ப கஷ்டத்தில் துன்பத்தில் இருக்கும்போது நம்ம வெளியே நிறைய என்னதான் தானம் கொடுத்தாலும் அதில் எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உங்கள் ரத்த உறவு, உங்களுடைய அந்த எல்லாமே என்ன சொல்கிறது, உங்களுடைய உடன் பிறந்தவர்கள். அவங்க துன்பத்தில் விட்டுட்டு அவங்கள துன்பத்தில் விட்டுட்டு நீங்கள் என்னதான் கோவில் கட்டுறதுக்கே பணம் கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உடன் பிறந்தவர்கள் நல்லா இருக்கணும். அவங்க வந்து நல்ல குணம் பொருந்தியவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா உடன் பிறந்தவர்கள் வறுமையில் இருந்துட்டு நீங்கள் வந்து அதில் தவறு கிடையாது, இருந்தாலும் அவங்களுடைய சுச்சுவேஷன் வறுமையில் இருக்கிறாங்க, நீங்கள் ரொம்ப வசதியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது. இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக அவங்கள வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் சேரும். உங்கள் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக குடும்பம் நல்லபடியாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. அது உங்களுடைய கர்மாவை பெருமளவு குறைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை.
அவங்களுக்கு அவங்க கஷ்டப்படும் போது நீங்கள் என்னதான் நீங்கள் தான தர்மம் செய்தாலும் அதில் எந்த ஒரு பெரிய பலனும் கண்டிப்பாக கிடைக்காது. அவங்களுடைய மனசு ரொம்ப சோகமாக ஒரு கார்னரில் நமக்கு உதவி செய்யலேங்கிற ஒரு ஏக்கம் அந்த இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒரு சிலர் உதவி எதுவும் எதிர்பார்க்காம என்னதான் கஷ்டப்பட்டாலும் அவங்க சொந்த காலில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்கள் உடன் பிறந்தவர்கள் யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்க குழந்தைக்கு கல்விக்கோ இல்லை ஏதாவது உங்களால் முடிஞ்சது இவ்வளோ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. பதிவு வந்து கண்டிப்பாக அறிவுரையோ எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு அனுபவபூர்வமான உண்மை. அதை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக தகவல்கள் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.